வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது தை அமாவாசை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா அமாவாசையுமே சிறப்பு. தை அமாவாசை வந்து மிகவும் சிறப்பு. முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள், பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நமக்கு தேவை. ஒரு தை அமாவாசைனா ஒன்லி ஆசீர்வாதங்கள் மட்டுமா? அப்படி கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா வளமாக வளமாக ஆக்கிக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நாள். நம்ம எப்பொழுதுமே வீட்டில் விளக்கு ஏற்றுறோமோ இல்லையோ, அந்த அமாவாசை என்று விளக்கு ஏற்றி விட்டு குளிச்சுட்டு நம்மளுடைய முன்னோர்களை மனசில் நினச்சிக்கிட்டு, இஷ்ட தெய்வங்களை மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் வெற்றி தான். ஏன்னா என்றைக்குமே அமாவாசை என்பது மிகவும் சிறப்பான நாள், நமக்கு ஒரு பொறுப்பான நாள். ஏன்னா அன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ, எதை நோக்கி நம்ம ஓடுறோமோ, எந்த கோலை நோக்கி ஓடுறோமோ அதை ஒரு சிந்தனையாக வைத்தால், அதாவது நீங்களாம் ஒருநிலைப்படுத்த முடியாது இப்போதைக்கு இவ்வளோ டென்ஷனில். ஜஸ்ட் நம்ம தெய்வங்கள்கிட்ட நம்ம ஒருநிலைப்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வணங்க வேண்டிய தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் எல்லாத்துக்குமே அவங்கக்கிட்ட ஒரு மெசேஜை ஸ்ட்ராங்காக கன்வே பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அவங்களோட பிளெக்ஸிங் மட்டும் கிடச்சிச்சினாக்கா நம்ம ஓடக்கூடிய அந்த காரியங்கள் வெற்றியை தரும், வெற்றியை கொண்டு வந்து தரும், நம்ம கூட உறுதுணையாக இருந்து வெற்றியை தருவார்கள். ஸோ அப்போது இந்த வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். தை அமாவாசைன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு முக்கியமான நாள். அதாவது அமாவாசை எல்லாமே சூப்பர், எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை இருட்டு, அமாவாசை இருட்டு, இந்த மாதிரி சொல்லி சொல்லியே பழக்கப்படுத்திருக்காங்க. அப்படி கிடையாது. அது வேணால் உலகத்துக்கு வேணால் அமாவாசை இருட்டாக இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையின் வெளிச்சத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அப்போது என்ன பண்ணணும்னா தை அமாவாசை அப்படின்னு இருக்கும்போது நிறைய அமாவாசை வருது உங்களுக்கு. அந்த தை அமாவாசைக்கு காலை குளிச்சுட்டு சூரியன் வந்த உடனேயே ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு கூஜாலேயோ டம்ளர்லேயோ கிளாஸ்லேயோ எடுத்துகிட்டு சூரியனை பார்த்துட்டு வருங்காலங்கள் எனக்கு சிறப்பாக இருக்கட்டும், ஒளிமயமாக இருக்கட்டும்னு சூரிய பகவானை நினச்சிட்டு பூமியை நோக்கி அந்த தண்ணியை ஊற்றணும். அவ்வளோதான். அது கீழே செடியாக இருக்குதோ இல்லை எம்டி கிரவுண்டாக இருக்கட்டும், எதில் வேணாலும் ஊற்றலாம். ஆனால் இந்த கையை தூக்கிக்கணும், அந்த தண்ணியை ஊற்றணும். சூரியனை பார்த்த செகண்ட்லேருந்து ஊற்றணும். சூரியன் உங்கள் கண்ணில் தெரியுதா? ரொம்ப நேரம் ஊற்றலாம் பார்க்க வேண்டிய தேவை. லைட்டாக காலையெல்லாம் வெயில் சூப்பராக இருக்கும். குளிச்சுட்டு நம்ம செய்ய வேண்டியது பார்த்திங்கனாக்கா எந்த டேரக்ஷன் வேணால் நிற்கலாம். கிழக்கு முகமாக, இது வந்து கரெக்ட் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் உங்களுக்கு எனர்ஜி சூரியனுக்கு மத்தியில் இருக்கிறதுனால இந்த சைடாக இந்த சைடாங்கிறது தேவை கிடையாது. உங்களுக்கு எது உங்களுக்கு வாட்டமாக இருக்கிறதோ நீங்கள் வந்து எழுந்திரிச்சு அந்த அந்த தண்ணியில் ஊற்றினா போதும் கீழே கிரவுண்டில். இந்த பஞ்சபூத தத்துவத்தில் இது அடங்கின ஒரு விஷயம் அது. ஆ ஆகாயத்திலிருந்து கீழே ஊற்றக்கூடிய பூமிக்கும் வம் என்ற சொல் மிகவும் ஆழமாக பதியும். அப்போ தான் இந்த சக்தியானது நம்மளுடைய இந்த நீர்நிலையிலேருந்து நம்ம ஊற்றுறோம் இல்லையா, அப்போது உங்களுக்கு வந்து எந்த விதமான வேண்டுதல்லாம் இருக்க தேவையில்லை. சூரியனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தீர்த்தமாகவும் ஒரு படையலாகவும் எடுத்துக்கொள்ளலாம். நீர் பூமிக்கு தேவையானது நீர். அது வந்து சூரியனிடத்தில் சொல்லிவிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்திலிருந்து கொட்டப்படுறதா நினச்சாலே போதுமான விஷயந்தான். நமக்கு எல்லா வளமும் பலமும் கிடைத்து போகும். வீட்டில் சிம்பிளாக ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து சூரியனை பார்த்துட்டு பூமியில் ஊற்றுறோம். இது ஒரு முக்கியமானது. தர்பை, ஒரு கிண்ணத்தில் சுத்தமான விபூதியை பரப்பிக்கோங்க. தர்பையை ஒரு ரெண்டு மூணு சொறி வச்சுக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள். அப்போது அந்த கிண்ணத்தில் எடுத்துக்கிறீங்க இல்லையா, அதை ப்ரே பண்ணுங்கள். சிவனை நோக்கி, குலதெய்வத்தை நோக்கி, முன்னோர்களை நோக்கி, ஐயா உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எனக்கு கிடைத்தாலே போதுமான விஷயம், நான் ஜெயிச்சிருவேன் அந்த அன்போடு பண்போடு சொன்னாலே போதுமான விஷயம், அவங்களுக்கு எட்டும். அந்த விபூதி எடுத்து பூசிக்கலாம். தர்பப்பை அப்படியே இருக்கட்டும், தர்பை. ஸோ ஒரு விபூதி, ஒரு குடுவை, குடுவைக்குள்ளார விபூதி, விபூதியில் வில்வத்தை நட்டு வச்சுக்கிறீங்க, சும்மா குத்தி வைக்கிறீங்க, அவ்வளோதான். ஸோ இது இரண்டாவது முறை. மூன்றாவது முறை தான் மானசீகமாக மனசுக்குள் வேண்டக்கூடிய விஷயம். உட்காந்துக்கோங்க, முடியாதவங்க பெரியவங்களை அந்த சின்ன சேர் போட்டு உட்காந்துக்கோங்க. இமேஜினேஷன், உங்களுடைய அண்ட ஆகாயத்தில் உங்களுடைய முன்னோர்கள் இருக்கிறார்கள், அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கிது. அதை அப்படியே அவங்க கை கை தூக்கி நல்லா இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எனர்ஜி அப்படியே ஃப்ளோ ஆகி உங்கள் தலைக்கு அப்படியே வந்து ஃபுல்லாகுது. இது இமேஜினேஷன். இதான் மனக்குளியலில் மிகப்பெரிய ஒரு விஷயம். இதை சொல்ல சொல்ல செய்ய செய்ய உங்களுக்கு ரெண்டு மூணு வாட்டி இது மாதிரி இமேஜின் பண்ணுங்க போதும், உங்கள் உடம்பே சிலிர்க்கும். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க வந்து இறங்குவாங்க எனர்ஜி. காற்றாகி மண்ணாகி பூவாகி பூவாகி மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த நீ வைக்கிற பூ வழியாக வரலாம், தண்ணி வழியாக வரலாம், காற்றாகி வரலாம், சக்தி உங்கள் உடம்புக்குள்ளே கண்டிப்பாக பூரும். இந்த உள்ள பூரும் பொழுது பூரணம் கிடைக்கும், பூர்வீகம் கிடைக்கும், பூரணாகதி கிடைக்கும், சர்வ சாந்தி கிடைக்கும், சக்தி கிடைக்கும், அன்பு கிடைக்கும். நீங்கள் தேடிய பொருளெல்லாம் கண்ணோடு கண்ணாக கிடைக்கும். எப்போ? முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால். சரி, இது மூன்றாவது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? வெள்ளென்று சொல்ல தானம், வெள்ளை உணவு, அதாவது தாளிக்காத சாதம். அது பத்து பேருக்காவது நீங்களே செஞ்சு நீங்களே கிளறி, தயிர் சாதம் கிளறி, கடுகு போடாமல் தாளிக்காமல் நீங்கள் கொண்டு போய் உங்கள் கையாலே கொடுத்துருந்தீங்கனாக்கா அதிரபூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய பாவம் போகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை செய்தாலே போதும், தை அமாவாசை நிறைந்துவிடும். காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது, அண்டங்களுக்கு அதாவது பூமிகளுக்கு வந்து பூர்வீகம் கொடுக்கறதுக்கு தான் தண்ணி ஊற்றுறது, பித்ருக்களுக்கு மானசீக அன்பை பெறுவது, இப்படி எல்லாமே தை அமாவாசைக்கு சிறப்பானது. ஸோ அதனால தான் இந்த சொன்னது வரிசையாக கவனிச்சிட்டு, இல்லை எது ஒன்று செஞ்சாலும் ஓகே தான், எல்லாத்தையும் செஞ்சாலும் ஓகே தான், எதுவுமே கஷ்டம் கிடையாது, நேர வீண் கிடையாது. நீங்கள் போகிற போக்கில் அழகாக செய்யக்கூடிய, செகண்டில் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் எல்லாமே. ஸோ வாழ்க்கையில் ஒளி கிடைக்க, அருள் கிடைக்க முன்னோர்களோட துணை இருக்க வேண்டும், இஷ்ட தெய்வத்தோடைய அருள் இருக்க வேண்டும். எல்லாம் இருந்தால் பொருள் உருள வேண்டும். அதாவது நீங்கள் வச்சிருக்கிற பொருள் உங்களுக்காக ஒரு கார் மாதிரி உருண்டு போனால் தான் அதோட நீங்கள் கடந்து போக முடியும். அந்த உருள்றதுக்கு இருக்கக்கூடிய ஸ்டக்கு, அங்கே இருக்கக்கூடிய ஆப்புகள் எல்லாத்தையுமே போகணும் இல்லையா? அதுக்குத்தான் இந்த தான தர்மங்கள். ஸோ இதெல்லாம் செஞ்சாலே போதுமான விஷயம். காக்காய்க்கு கண்டிப்பாக நம்ம அன்றைக்கி வந்து உணவு வச்சு வச்சிருவோம். நமக்கு முன்னோர்கள் பிடிச்ச உணவை செய்து வைத்தாலே போதுமான விஷயம்தான். இறைவன், அதாவது நமக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம்னு சொல்கிறத விட இரையாய் அவனுக்குள் வர்றது இறை அவன். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இறை. அதனால தான் அன்னதானம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் அர்த்தத்தோடு நம்ம முன்னோர்கள் செய்து வைத்தார்கள். இப்படி நம்ம சொன்னதெல்லாம் அந்த முன்னோர்கள் சொல்லி வச்சுருந்தாங்க. அதையும் செய்துட்டு தர்பை குளியல் செய்யலாம். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா தர்பையை பார்த்திங்கன்னா கையில் வந்து ச தர்ப்பணம் கொடுப்பாங்க. தர்பை குளியலில் மோட்சம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மோட்சம்னா நம்மளுடைய பாவ மோட்சம், விடுமோட்சம்.
தர்பையை என்ன பண்ணுறீங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல பக்கெட், காலையில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் குளிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அப்பயே செய்யலாம் இது. அப்போ என்ன பண்ணுற, பக்கெட்டில் தர்பை புல்லை ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சுருங்க உள்ளே போட்டு தண்ணியிலேயே. ஸோ அதோட எனர்ஜி ஃபுல்லாக தண்ணியில் இருக்கும். அதுக்கப்புறம் தர்பை புல்லை எடுத்துகிட்டு நம்ம அந்த குடிக்கும் போதே ஃபஸ்ட்டு கிளியரன்ஸ் ஆகிடும். ஃபஸ்ட்டு மேலே இருக்கக்கூடிய டஸ்ட்டு வெளி வெளியழுக்கல்ல உள்ளழுக்கு கரையும் போகும். ஸோ இது வந்து காலையில் குளிக்கும் போதே செஞ்சிடலாம். ஸோ இப்படி படிப்படியாக குட்டி குட்டியாக நிறைய இது சொல்லியிருக்காங்க. ஸோ விஷயம் என்னென்னா, அமாவாசையில் செய்யும் கா தொடங்கும் காரியங்கள் எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். அது என்றைக்குமே வெறுமை கிடையாது, கருமை கிடையாது. அப்பயே நான் சொன்ன மாதிரி இருட்டு வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை இருட்டுன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா வெளிக்கு மட்டும்தான். உள்ளொளி பெருக்க உள் உள் பெருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளொளி பெருக்க, உள்ளே இருக்கக்கூடிய அகவிளக்கை ஏற்றினாலே போதும். அன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி ஏற்றி பாருங்க. அதனால தான் அந்த காலத்தில் ஓம் சாண்டிங், மந்திரங்கள், தகடுகள் என்னென்னலாம் வந்து பவர்ஃபுல்லாக செய்யணும்னு நினச்சாங்களோ அது அமாவாசையில் பண்ணியிருக்காங்க, பௌர்ணமியில் பண்ணியிருக்காங்க. அதேமாரி இப்போ உங்களுக்கு அந்த கிரகணக்காரங்களில் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே காரண காரியங்களோடு செய்திருக்கிறார்கள். எல்லாம் பின்னி பிணைந்து உடம்போடு வாழும் வீடோடு கூடோடு சொந்தத்தோடு பந்தத்தோடு எல்லாத்தையும் செஞ்ச காரணம் என்ன, அன்போடு பண்போடு பாசத்தோடு நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கனாக்கா விருத்தியாக இருக்க வேண்டும், திருப்தியாக இருக்க வேண்டும். ஸோ அதனால தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அமாவாசையில் இதை செய், வெள்ளிக்கிழமையில் எப்படி செய், பௌர்ணமியில் எப்படி செய்ன்னு அந்த காலத்தில் பொறித்து வைக்கப்பட்ட வார்த்தைகள், பொன்னான வார்த்தைகள். இந்த கோல்டன் வேர்ட்ஸ் not ரிப்பீட்டட்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். பொன்னான வார்த்தைகள் திரும்பி சொல்லப்படாது. ஆனால் அந்த காலத்தில் இந்த இந்த தங்கமான விஷயங்களை எடுத்து பொறிச்சு வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் போய் சேரணும், பிற்காலத்தில் போய் சேரணும்னு. எத்தனை வருஷமாக தூங்கிக்கிட்டு இருந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் இன்றைக்கி வந்து பிரித்து எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டுருக்கு. அப்போது அதுக்கு வந்து ஒரு விடுமோச்சனம் வந்துருச்சு இல்லையா? நம் முன்னோர்கள் முன்னாடி எழுதி வைத்த சிம்பிளான ஒரு விஷயத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய தீர்வு கிடைக்குது. நம்ம உள்ள இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கி சுத்தமாக கூடிய அத்தனை விஷயங்களும் சாதாரண விஷயத்தில் சொல்லியிருக்காங்கல்ல. நம்ம போய் ஒரு தவம் இருக்க தேவையில்லை, பவம் இருக்க தேவையில்லை, காடுகரை தெரிந்து நம்ம பெரிய ஒரு விஷயத்தை செய்ய போகிறதில்ல. வீட்டிலே இருந்துட்டு வீட்டில் இருக்கிற பொருளோடு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இயற்கையோடு சேர்ந்து நம்மளுடைய வாழ்ந்து அதை கிளியர் பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னே தெரியாமல் திக்கு தெரிய இல்லாமல் என்ன செய்யலான்னு ஒரு இருட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள வா வெளியே அப்படின்னு இழுத்துட்டு போகிறது முன்னோர்கள், சித்தர்கள். ஸோ அவர்கள் எழுதி வைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் தான் இந்த தை அமாவாசை வழிபாடுகள். இன்னும் நிறைய சொல்லியிருக்காங்களே, அது எல்லாமே ஒன்று ஒன்றும் பொறுக்கி எடுத்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.